நீங்கள் மகாலட்சுமி கோயிலுக்கு வெள்ளிக்கிழமை தோறும் போங்க. கும்பிட கும்பிட அவ அருள் கிடைக்கும். கடகராசிக்கு இப்போ குரு பார்க்காரு, மலர்விழி திருமணம் இப்போ நடக்குமே. நீங்கள் முயற்சிகளை தொடங்குங்க. சனிக்கிழமை தோறும் பைரவருக்கு ஒரு முளை செவ்வரளி சாத்தி 6 நல்லெண்ணெய் தீபம் 11 சனிக்கிழமை போடுங்க. திருமணம் தேடியே வந்துடும். திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசி. ஜெகதீஷ் வேலை கிடைக்கிறதுக்கு நீங்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் முருகருக்கு செவ்வரளி சாத்தி 3 நெய் தீபம் போட்டு 21 சுற்று சுற்றுங்க முருகரை. எனக்கு வேலை வேணும், நீ இப்போமே வாங்கித்தா உனக்கு நான் செவ்வரளி மாலை சாத்துதேன் ஆன்னு முருகனை வேண்டுங்க. நீங்கள் 3 செவ்வாய்க்கிழமை போகிறதுக்குள்ளே வேலை கிடைக்கும். சரிங்களா? துலா ராசிக்கு இப்போ குரு பார்க்காரு, நல்ல நேரம். அதெல்லாம் இது பண்ணக்கூடாது. வெள்ளிக்கிழமை நீங்கள் மகாலட்சுமி கோயிலுக்கு போய் கும்பிடுங்க. What is there to smell?
இதான் வந்து வலிக்கு போயிட்டு
அங்கே போய் செய்யுங்க. வேட்டியை கட்டிக்கோங்க. அவுத்து இந்த கார்னரில் போட்டுருங்க. பாத்ரூம் கார்னரில் போட்டுருங்க.
வேட்டி இப்போ காலைல கட்டினதில்ல.
நிறைஞ்சிட்டா?
இது நடந்துச்சு.
நிறைஞ்சிட்டா அந்த கார்னரில் போட்டுருங்க. பாத்ரூமில் போய் பாத்ரூம்லேயே எல்லாம் அவருங்க. ஆனந்தா கவர்மெண்ட் வேலை கிடைக்க நீங்கள் திங்கக்கிழமை தோறும் சிவனுக்கு வில்வார்ச்சனை செய்யுங்க. 21 திங்கக்கிழமை செய்யுங்க, கிடைக்கும். விருச்சிக ராசிக்காரங்க முருகரை போய் கும்பிடுங்க. செவ்வாய்க்கிழமை தோறும் உங்கள் பேர் நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணி 21 சுற்று சுற்றி முருகரை கும்பிடுங்க, நல்லா இருப்பீங்க.
நல்ல வேலை கிடைக்கிறதுக்கு நீங்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் முருகரை செவ்வரளி சாத்தி 3 நெய் தீபம் போட்டு 21 சுற்று சுற்றி செவ்வாய்க்கிழமை தோறும் கும்பிடுங்க. 11 செவ்வாய்க்கிழமை கும்பிடுங்க, அதுக்குள்ளே வேலை கிடச்சிரும். அரசு வேலை கிடைக்க சௌமி வந்து சிவனுக்கு திங்கக்கிழமை தோறும் வில்வார்ச்சனை 21 திங்கக்கிழமை கும்பிடுங்க, அரசு வேலை கிடைக்கும். சிவனை கும்பிடுங்க திங்கக்கிழமை தோறும் வில்வார்ச்சனை. நீங்கள் செய்ய செய்யவே வந்துடும் பதில். மிதுன ராசிக்காரங்க புத்தி கூடுதல். இப்போ குரு வந்து இருக்காரு. சந்திரன் சனி சேர்க்கைங்கிறீங்க. சந்திரன் வந்து யார்கிட்டையும் அதிகம் முண்ட மாட்டார், நல்லவர். நீங்கள் வெள்ளிக்கிழமை அம்பிகையை போய் கும்பிடணும். ஈஸ்வரனும் அம்பிகையுமா இருக்காங்கல்ல, அந்த அம்பிகையை கும்பிடணும். சனிக்கிழமை நவகிரகத்தில் சனீஸ்வரரை எள்ளு பொட்டினை வாங்கி கும்பிடணும். நல்லா இருப்பீங்க.